தி. நகர் தொகுதி 131வது வார்டு சுப்பிரமணியன் தெருவில் மக்களின் பல நாள் கோரிக்கையை ஏற்று தடையின்றி குடிநீர் கிடைக்க புதிதாக குடிநீர் குழாய் அமைக்கும் பணிக்காக ரூபாய் 28 லட்சம் நிதி ஒதுக்கீடு செய்து அதற்கான பணியினை சட்டமன்ற உறுப்பினர் ஜெ. கருணாநிதி துவக்கி வைத்தார். சென்னை தியாகராய நகர் தொகுதிக்குட்பட்ட 131வது வார்டு மேற்கு மாம்பலம் சுப்பிரமணியம் தெருவில் உள்ள மக்களின் பல நாள் கோரிக்கையான தடையின்றி குடிநீர் கிடைக்க அப்பகுதி மக்களின் கோரிக்கையை ஏற்று 14/8/2025 ரூபாய் 28 லட்சம் நிதி ஒதுக்கீடு செய்து குடிநீர் குழாய் அமைக்கும் பணி தியாகராய நகர் சட்டமன்ற உறுப்பினர் ஜெ. கருணாநிதி துவக்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் பகுதி அவைத் தலைவர் மு. மணிவண்ணன், 131வது வார்டு மாமன்ற உறுப்பினர் திருமதி கோமதி மணிவண்ணன், 131வது வட்டக்கழக செயலாளர் மு.மா. செந்தில்குமார், வட்ட அவைத் தலைவர் வி.டி. செல்வம், பகுதி இளைஞரணி துணை அமைப்பாளர் விக்னேஷ் ஆகியோர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியை தொடர்ந்து அப்பகுதி மக்களிடம் தெரிவித்த சட்டமன்ற உறுப்பினர் ஜெ. கருணாநிதி கூறும்போது, திராவிட முன்னேற்றக் கழக அரசு எப்போதும் மக்களுக்கான அரசு என்றும் மக்களின் கோரிக்கைகளை ஏற்று அவர்களின் தேவைகளை புரிந்து கொண்டு அவற்றை நிறைவேற்றி செய்ய தயாராக உள்ளதாகவும், குறிப்பாக குடிநீர் மக்களுக்கு அன்றாட தேவையாகும், அதனை உடனடியாக நிறைவேற்ற வேண்டும் என்பதே எங்களுடைய நோக்கம். ஆகையால் மக்கள் எந்த கோரிக்கை வைத்தாலும் அதனை நிறைவேற்றித் தருவது தனது தலையாய கடமை என தெரிவித்தார். இந்த நிகழ்வில் சென்னை மாநகராட்சி 10வது மண்டல அதிகாரிகள், அப்பகுதி மக்கள் கலந்து கொண்டனர்.